எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் கிரகங்கள் சில குறிப்பிட்ட இடங்களில் அமரும்போது மிகவும் அதிகமான வலிமையுடன் மிக சிறப்பான நற்பலன்களை ஜாதகருக்கு வழங்குகிறது. அது எந்த இடங்கள் என்று நாம் இப்போது பார்க்கலாம். நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தாலும் லக்னத்திலேயே குரு பகவான் அல்லது புதன் பகவான் இருக்கும்போது மிக சிறப்பான பலம் பெறுகிறார்கள். அந்த ஜாதகர் மிக சிறப்பான முறையில் படித்து அவருடைய தன்னுடைய அறிவின் மூலம் தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேறுவார். லக்னத்திற்கு நான்காம் பாவகத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திர பகவான் மிக சிறப்பான பலத்தை பெறுகிறார்கள். அங்கே இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கும்போது அவர்களுக்கு மிக சிறப்பான சொகுசான வீடு மற்றும் வண்டி வாகனங்கள் அமைகின்றன. ஏழாம் பாவகத்தில் சனி பகவான் திக்பலம் பெறும்போது அவர் எவ்வளவு ஏழ்மை நிலையில் இருந்தாலும் கூட அவர் மிகப்பெரிய உயரத்திற்கு தன்னுடைய வாழ்நாளில் செல்வார். நிச்சயமாக தன்னுடைய வாழ்நாளில் பத்து பேருக்கு வேலை கொடுக்கும் அளவிற்கு தன்னை உயர்த்தி கொள்வார் கடின உழைப்பின் மூலம். பத்தாம் பாவகத்தில் சூரியன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் வலிமையுடன் இருக்கும்போது அவருக்கு நிர்வாக திறமையும் அரசியல் பண்பும் அதிகாரமும் பெயரும் புகழும் தானாக வந்து சேரும். அரசு பணிகளில் வேலை செய்வோருக்கு நிறைய பேருக்கு இந்த சிறப்பான யோகங்கள் அமைகின்றன. உங்களுக்கும் லக்னத்திலிருந்து எந்த பாவகத்தில் உங்களுடைய கிரகங்கள் இருக்கிறது என்பதை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள்.